வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயலட்சுமி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2025ல ட்ரெண்டாக இருக்கிற ஒரு AI app. இது எப்படி உங்களுக்கு பயன்படும், எப்படி உபயோகிக்கலாம், சற்று கவனிக்க வேண்டிய பிரச்சனைகளும் எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ஆப்பை ஒரு all in one generative AI tool. அதன் முக்கிய வசதிகள்: text to image, text to speech, voice cloning, auto video editor, smart captions மற்றும் ஐடியா ஜெனரேட்டர். இரண்டு முக்கிய அம்சங்கள்: Demo style, text to image. ஒரு ப்ரோம்ப்ட் மட்டும் கொடுங்க, "Sunset at Kanyakumari with temple silhouette" என்று. சில வினாடிகளில் அழகான இமேஜ் தரும். விஷுவல், பிராம்ப்ட் படி screen recording. Voice cloning and TTS. உங்க குரலை அப்லோட் பண்ணினா அதே மாதிரி வாய்ஸில் நெரேஷன் தரலாம். இது ட்ரிபட் விலகம் ஸ்டோரி டெல்லிங்க்கும் usable. Visual, upload, play. Auto edit, shorts maker. ஒரு 2 நிமிஷம் வீடியோ அப்லோட் பண்ணினா அதை ஆட்டோ கட் செய்யாம பெஸ்ட் மூமெண்ட்ஸ் எடுத்து கேப்ஷன்ஸ் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் சேர்த்து ஷார்ட்ஸ் ரெடி அவுட்புட் கொடுக்கலாம். Visual, before after clip. Idea generator, Tamil home recipes போன்ற டாபிக் கொடுங்க. ஆப் உங்களுக்கு ஐந்து trending video ideas, hook lines and thumbnail text even suggest பண்ணும். த்ரீ ப்ராக்டிக்கல் ஸ்டெப்ஸ், எப்படி உபயோகிப்பது? ஒன், ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க, வெப்சைட் லாகின். இரண்டாம், கணக்கு கிரியேட் பண்ணி மைக், கேமரா பர்மிஷன் கொடுக்கவும். மூன்றாவது, யூஸ் கேஸ் தேர்வு, இமேஜ், வாய்ஸ், வீடியோ எடிட்டர். நான்காம், ப்ராம்ப்ட் எழுது. சிம்பிள் Tamil இங்கிலீஷ் மிக்ஸ் கூட வேலை செய்யும். டிப்: ப்ராம்ப்டில் specific edge, close up, warm lighting, Tamil சரி, ஸ்மைலிங் ஃபேஸ் போல் சொல்லுங்க. ஐந்து, அவுட்புட் டவுன்லோட் பண்ணி யூடியூப் பிளாக்ல பப்ளிஷ் பண்ணலாம். ஃபோர், கிட்டத்தட்ட பயன்கள் அண்ட் கவனிக்க வேண்டியவை. பயன்கள்: வேலையை வேகமாக முடிக்கலாம், சிறந்த விஷுவல்ஸ் அண்ட் ஆடியோ கிடைக்கும், ஐடியேஷன் சுலபம். கவனிக்க வேண்டியது: காப்பிரைட், லிங்கிஸ் இஷ்யூஸ், ஃபேமஸ் உடன் குரல் க்ளோன் செய்வதற்கு அனுமதி தேவை. குவாலிட்டி செக், ஆட்டோ அவுட்புட் எல்லாதும் பெர்ஃபெக்ட் இல்லை. சிறு செய்தி கைமுறை மாற்றம் செய்தால் சிறந்தது. டேட்டா பிரைவசி, உங்க குரல் அல்லது தனிப்பட்ட படம் அப்லோட் செய்யும் போது பாலிசி படிக்கணும். ஐந்து, final demo plus CTA visual, before after video. நீங்க tripod video, cooking shorts, product video ஏதாவது பண்ண நினைக்கிறீங்கன்னா இந்த ஆப் உங்களுக்கு நேரம் மிச்சப்படுத்தும். நம்ம சேனல்ல இது பற்றி 11வது வீடியோ வச்சிடுவோம். அதுவரை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஃபீச்சர் எப்படி உங்களுக்கு Demo பண்ணீங்க சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.